திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எந்தைபிரான் திருநாவுக்கரசு பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எந்தைபிரான் திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிச் செய்த ஆறாம் திருமுறையில் இரண்டாவது திருப்பதிகம். தலம் திருத்தில்லை, பண் திருத்தாண்டகம். திருச்சிற்றம்பலம். மங்குல்மதி தவழும் மாட வீதி மயிலாப்பில் உள்ளார் மருகல் உள்ளார் கொங்கில் கோடு முடியார் குற்றாலத்தார் குடமூக்கின் உள்ளார் போய்க் கொள்ளம் பூதூர் தங்கும் இடமறியார் சால நல் நாளார் சால நாளார் தருமபுரத்து உள்ளார் தக்கல்லூரார் பொங்கு வெண்ணீரணிந்து பூதம் சூழ புலியூர் சிற்றம்பலமே புக்கார்தாமே. நாகம் மறை கசைத்த நம்பர் இந்நாள் நனிபள்ளி உள்ளார் போய் நல்லூர் தங்கி பாகப் பொழுதெல்லாம் பாசூர் தங்கி பருதி நியமத்தார் பன்னீரு நாள் வேதமும் வேள்வி புகையும் மோவா விரிநீர் மிழலை எழுநாள் தங்கி போகமும் பொய்யா பொருளும் மானார் புலியூர் சிற்றம்பலமே புக்கார்தாமே. துறம் காட்டி எல்லாம் விரித்தார் போலும் தூமதியும் பாம்பும் உடையார் போலும் மரம் காட்டி மும்மதிலும் எய்தார் போலும் மந்திரமும் தந்திரமும் தாமே போலும் அறம் காட்டி அந்தனர்க்கு அன்றாள நீழல் அறமருளிச் செய்த அரணாரின் நாள் புறங்காட்டு எரியாடி பூதம் சூழ புலியூர் சிற்றம்பலமே புக்கார்தாமே. வாரேறு வனமுளையாள் பாகமாக மழுவாள் கையேந்தி மயானத்து ஆடி சீரேறு தன்வயல் சூழ் ஓத வேலி சீரேறு தன்வயல் சூழ் ஓத வேலி திருவாஞ்சியத்தார் திருநள்ளாற்றார் காரேறு கண்டத்தார் காமற் காய்ந்த கண் விளங்கு நெற்றியார் கடல் நஞ்சுண்டார் போரேறு தாமேறி பூதம் சூழ புலியூர் சிற்றம்பலமே புக்கார்தாமே.
காரார் கமழ் கொன்றை கண்ணி சூடி கபாலம் கையேந்தி கணங்கள் பாட ஊரார் இடு பிச்சை கொண்டு உழலும் உத்தமராய் நின்ற ஒருவனார் தாம் சீரார் கழல் வணங்கும் தேவ தேவர் திரு ஆரூர் திருமூலட்டானம் மேயார் போரார் விடை ஏறி பூதம் சூழ புலியூர் சிற்றம்பலமே புக்கார்தாமே. காதார் குழையினர் கட்டங்கத்தர் கயிலாய மாமலையார் காரோணத்தார் மூதாயர் மூதாதை இல்லார் போலும் முதலும் இறுதியும் தாமே போலும் மாதாய மாதர் மகிழ அன்று வன்மதவேள் தன் உடலம் காய்ந்தார் இந்நாள் போதார் சடை தாழ பூதம் சூழ புலியூர் சிற்றம்பலமே புக்கார்தாமே. இறந்தார்க்கும் என்றும் இரவாதார்க்கும் இமையவர்க்கும் ஏகமாய் நின்று சென்று பிறந்தார்க்கும் என்றும் பிறவாதார்க்கும் பெரியார் தம் பெருமையே பேச நின்று மறந்தார் மனத்தென்றும் மறுவார் போலும் மறைக்காட்டூரையும் மழுவாள் செல்வர் புறந்தாள் சடை தாழ பூதம் சூழ புலியூர் சிற்றம்பலமே புக்கார்தாமே. குலாவின் தலை மாலை என்பு பூண்டு குளிர் கொன்றை தாரணிந்து கொல்லேர் ஏறி கலாவெங்களிற்றுரிவை போர்வை மூடி கையோடு அனலேந்தி காடூரைவார் நிலாவெண்மதி உறிஞ்ச நீண்ட மாடம் நிறைவயல் சூழ்நெய் தானமேய செல்வர் புலால் வெண்தலை ஏந்தி பூதம் சூழ புலியூர் சிற்றம்பலமே புக்கார்தாமே. சந்தித்த கோவனத்தர் வெண்ணூல் மார்பர் சங்கரனை கண்டிரோ சங்கரனை கண்டீரோ கண்டோம் இந்நாள் பந்தித்த வெள்விடையை பாய ஏறி படுதலையில் என்கொளோ ஏந்திக் கொண்டு வந்தீங்கு என் வெள்வளையும் தாமும் எல்லா அணியாரூர் நின்று அந்தி கொள்ள கொள்ள பொன்தீ மணி விளக்கு பூதம் பற்ற புலியூர் சிற்றம்பலமே புக்கார்தாமே. பாதங்கள் நல்லார் பரவி ஏத்த பத்திமையால் பணி செய்யும் தொண்டர் தங்கள் ஏதங்கள் தீர இருந்தார் போலும் எழுபிறப்பும் ஆளுடைய ஈசனார்தாம். வேதங்கள் ஓதி ஓர் வீணை ஏந்தி விடையொன்று தாமேறி வேத கீதர் பூதங்கள் சூழ புலித்தோல் வீக்கி புலியூர் சிற்றம்பலமே புக்கார்தாமே. பட்டுடுத்து தோள் போர்த்து பாம்பொன்றார்த்து பகவனார் பாரிடங்கள் சூழ நட்டம் சிட்டராய் தீயேந்தி செய்வார் தம்மை தில்லை சிற்றம்பலத்தை கண்டோம் இந்நாள். விட்டிலங்கு சூலமே வெண்ணூலுண்டே ஓதுவதும் வேதமே வீணை உண்டே கட்டங்கம் கையதே சென்று காணீர் கரை சேர்மிடற்றும் கபாலியார்க்கே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுரை அருள்மிகு தில்லை சபாநாயக பெருமான் பொன்னார் மலர்ச்சேவடிகள் போற்றி போற்றி. எந்தைபிரான் திருநாவுக்கரசு சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.